Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் பெரிய பெரிய பூக்கள் பூக்கிறதுக்கு மண் வளமாக்கிறதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிளான்ட் பாருங்கள், எத்தனை மொட்டு இருக்குது. இங்கே இருக்குது, இங்கே இருக்கு பாருங்கள், எத்தனை மொட்டு இருக்குது. நிறைய தளிரும் இருக்குது. அந்த சைடு கூட மொட்டு இருக்குது. இது பாருங்க, இங்கேயும் மொட்டு இருக்குது. நிறைய மொட்டு வந்திருக்கு. ஆனால் இது பெரிய செடி, கட் பண்ணிட்டோம் நம்ம, சின்ன செடியாகிடுச்சு. இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், இதுலேயே நிறைய மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துலலாம் வந்துச்சு. இந்த சைட்லலாம் மூணு மொட்டு இருக்குது. இந்த சைடு ஒரு மொட்டு இருக்குது. மொத்தம் அஞ்சு மொட்டு இருக்குது. இப்போ இந்த செடியில் வந்து ஏற்கனவே நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துருக்குறோம், எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம மாற்றி மாற்றி தான் எரு கொடுக்கணும். எல்லோ ரோஸ் பூத்துருக்கு இன்றைக்கி. சரி, எல்லோ ரோஸ் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏற்கனவே மொட்டு நிறைய வந்த பிளான்ட் இது. ஆனால் புது செடி இது, ரொம்ப புது செடி இது. அதுலேயே பாருங்கள், இது என்ன செடின்னு தெரியாமல் நான் விட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரொம்ப பெரிய செடி ஆயிடுச்சு. ஆனால் குப்பையில் வளர்கிற செடி தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த செடி எடுத்துடுறோம். எருவு போட்டால் கூட எல்லாம் இந்த பிளான்ட்டெல்லாம் எடுத்துக்கும். மெயின் ரோஸ் பிளான்ட்டுக்கு எடுக்க எடுக்காது எருவெல்லாம். நம்ம அதுக்காக இந்த செடி எடுத்துகிட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நான் தெரியறதுக்காக வச்சுருந்தேன். எல்லா மொட்டும் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். மொட்டு ரொம்ப பிளாக்காக இல்லை சின்னதாக மஞ்சள் ஆகிட்டு பழுத்து போய் அப்படியெல்லாம் இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நான் இந்த பக்கம் ஒரு மொட்டு, இந்த சைடு ஒரு மொட்டு விட்டுருந்தேன். இந்த மொட்டு கூட சரியில்லைன்னு தோணுது. நம்ம சரியில்லைன்னா உடனே எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு பெரிய மொட்டு வேறு தளிர் வந்து பூ பூக்கும். எப்போவுமே வச்சுன்னே இருக்கக்கூடாது. நான் நிறைய மொட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நல்ல மண் வளமாகும், நிறைய தளிர் போடும், நல்ல நுண்ணுயிர் பெருகும். நம்ம இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நம்ம எந்த செலவும் இல்லை. வீட்லேயே சில டைம்லலாம் பாலெல்லாம் திரிஞ்சு போகும், பால் திரி திரியாயிடும். இந்த பால் ஊற்றினா கூட நமக்கு ரொம்ப நல்லது ரோஜா செடிக்கு. எந்த அளவுக்கு ஊற்றணுன்னா, இப்போ நம்ம ரெண்டு கிளாஸு தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். கெட்டு போன பாலெல்லாம் நீங்கள் உடஞ்சி போயிடும் சில டைமில். அந்த மாதிரி பால், இந்த மாதிரி தயிர் கூட நீங்கள் ஊற்றலாம். நான் இந்த மாதிரி பால் உடஞ்சி போனதுனால இதில் செடிக்கு எடுத்து வச்சுருந்தேன். கெட்டு போனால் நீங்கள் ஊற்றலாம், செடிக்கு ரொம்ப நல்லது, மண் வளமாகும். ஏற்கனவே சாயிலுக்குள்ளே வந்து ஏதாவது தேவையில்லாத செடிங்கள்லாம் இருந்தால் நீங்கள் எடுத்துடணும். அது போல் வச்சுட்டா கூட செடி சின்ன பூவாக பூக்கும் ரோஜா செடியில். நீங்கள் அப்பப்போ தேவையில்லாத செடியெலாம் வச்சுருந்தா சீக்கிரமாக எடுத்துடணும். நம்ம கொடுக்குற எருவெல்லாம் செடிக்கு சேராது. அதுக்காக தான் எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னாக்கா, இந்த கெட்டுப்போன பால்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தண்ணியில் கலந்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட கொடுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனாலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு செடி குத்தணும். இல்லை நிறைய ஒரு இருபது செடி அந்த மாதிரி ரோஜா செடிங்க வச்சுருந்தீங்கன்னா நிறைய செடி வச்சுருப்பீங்க. அப்போ நல்லா இருபது லிட்டரில் ஒரு கிளாஸு கெட்டுப்போன பால் இருந்ததோ இல்லை தயிரோ நீங்கள் கலந்துட்டு செடிக்கெல்லாம் ஊற்றலாம். தயிர் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கே நான் சொன்ன அளவில் தண்ணியில் சேர்க்கணும். கெட்டு போன மில்க் வந்து டுவெண்ட்டி லிட்டர்ஸ் தண்ணியில் வந்து நீங்கள் சப்போஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்து கூட எல்லா செடிக்கும் குத்துடலாம். ஏன்னா நம்ம நிறைய கொஞ்சமாக ஒரு வாட்டரில் கலக்கும்போது கொஞ்சமாக தான் கொடுக்கணும். நிறைய தண்ணியில் சேர்க்கும்போது நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு டுவெண்ட்டி லிட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு கெட்டு போன மில்க் ஊற்றிட்டு நீங்கள் கலந்து செடி குத்தலாம். ஏன்னா அதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணுறேன். சப்போஸு பால் சில டைமில் லேட் ஆகுது, காசு லேட் ஆகுது, இல்லை வாங்கும்போதே சில டைமில் நம்மளுக்கு பழசு வந்துடும், அந்த மாதிரி பால்லாம் உடஞ்சிரும். நீங்கள் அந்த பால்லாம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு. இப்போ வந்து ரோஜா செடிக்கு வந்து வேப்ப முன்னாக்கு அப்பப்போ கொடுக்கணும். இப்போ ஹீட் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து வெயில் கம்மியாக இருக்கிற டைம்லலாம் வேப்ப முன்னாக்கு கொடுக்கலாம், இல்லை வேப்ப இலை சேர்க்கணும். அப்பப்போ இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணி விடணும். இங்கே கூட பாருங்கள், இப்போ தான் தளிர் வருது. இப்போ தான் இங்கே அங்கங்கே கட் பண்ணி விட்டால் நம்ம மொட்டெல்லாம் கட் பண்ணிட்டேன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வேறு பிரான்ச்சஸ் போடும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து இந்த கெட்டு போன பாலில் வேறு ஏதாவது சேர்க்க முடியுமா அப்படின்னா, நீங்கள் மொட்டு போடுறதுக்காகனா நீங்கள் கொஞ்சமாக வந்து வாழைப்பழமோ இல்லை பனானா பீல்ஸு வாழைப்பழம் தோல் வந்து நீங்கள் போடலாம். நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதாவது நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். அப்போ ரொம்ப நல்லது. இப்போ நம்ம செடி குத்தலாம். ரோஜா செடிக்கு நல்லா மண் வளமாகும், நிறைய நுண்ணுயிர் பெருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி. ஆனால் நான் ஃபில்டர்லாம் பண்ணல, அப்படியே தான் ஊற்றுறேன். ஏன்னா அதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. எப்போவுமே வந்து ஃபில்டர் பண்ணால் நல்லதாக எறும்பு வரும்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி எறும்பு வரக்கூடாதுன்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கணும். அதே சமயத்தில் சாயில் இது போல் நல்லா கலந்து விடணும். டூ டேஸ் கரெக்டாக கலந்து விட்டிங்கன்னா அது வந்து தெரியாது அந்த பால் ஏடு இதெல்லாம். சப்போஸ் அப்படியெல்லாம் வரக்கூடாது பாட்குள்ளே அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு கூட கொடுக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.